ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன்னு சொல்லிட்டு கார்டனில் என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம கார்டன்லேருந்து இருக்க போகிற இந்த இலைகளை வச்சு தாங்க ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த இலைகள் மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க, நாங்கள் திண்ணீர் பத்திரின்னு சொல்லுவோம். இந்த இலைகள் ரொம்ப வந்து மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி, இருமல், தலைவலி, அதே மாதிரி அஜீரண கோளாறுக்கெல்லாம் இது ரொம்ப சூப்பரான ரெமடிங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட் ரொம்ப ஜாஸ்தி. கண்டிப்பாக இந்த செடி நம்ம வீட்டில் இருக்கணுங்க. செடியில் இருக்கிற இலைகளை பொறிச்சு இன்றைக்கி ஒரு துவையல் ரெசிபி பண்ண போகிறோம். கற்பூரவள்ளி துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. Welcomes to Deeps Delicious Kitchen. இதுக்கு ஒரு 5லேருந்து 6 பெரிய இலைகளாக எடுத்திருக்கேங்க. நான் சின்ன இலைகளாக இருந்தால் ஒரு 10 இலைகள் கூட யூஸ் பண்ணலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா எடுத்துகிட்டு நல்லா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது கூட 4லேருந்து 5 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு துண்டு சின்ன புளியாக சேர்த்திக்கோங்க. புளி ரொம்ப ஜாஸ்தி சேர்த்த வேண்டாம். இது கூட கால் மூடி அளவு தேங்காய் பீசஸையும் நம்ம சேர்த்திருக்கோம். கடாயில் ஆயில் விட்டு 1 டீஸ்பூன் அளவு நான் வந்து உளுந்து சேர்த்திக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்தி பொன்னிறமாக நல்லா வறுத்தெடுங்க. இது கருக விட வேண்டாம். இது ஆயிலில் சிம்மில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் இது கூட 4லேருந்து 5 பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. நம்ம உரிச்சு எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்தி விடுவிடுங்க. இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது சீக்கிரம் வதங்கி வந்துடும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற இலைகளையும் நம்ம சேர்த்திக்கலாம். கொஞ்சம் பெரிய இலையாக இருக்கிறனால நான் 5லேருந்து 6 தான் சேர்த்திருக்கேன். நீங்கள் சின்ன இலைகளை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 10 இலைகளும் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேங்க. நீங்கள் வந்து ஜாஸ்தி வேணும் அப்படின்னா அளவுகளையும் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா வதங்கி வரட்டுங்க. இது நல்லா வதங்கும் போதே இலைகள் வந்து ரொம்ப நல்லா சுருங்கி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நிறமும் மாறி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் சில்லியும் இதோட சேர்த்திக்கலாம். தேங்காய் பீசஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. ஒரு துண்டு புளியும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூடுலேயே வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டு இதை ஆற விட்டுருங்க. இப்போ இது நல்லா ஆறியும் வந்துருச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை வந்து துவையல் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ரொம்ப சட்னி பதத்துக்கு அரைக்க வேண்டாம். துவையல் மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்திட்டு நம்ம துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட கற்பூரவள்ளி துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நிஜமாவே சொல்கிறேன், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதேமாதிரி ஹெல்த் பெனிஃபிட்டுள்ள ஐட்டம். கண்டிப்பாகவே மாதத்துக்கு 2-3 டைம் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இது எப்படியே சாப்பிட்லாங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சாதாரண தாளிப்பு தான். தாளிப்பு கரண்டியில் 1 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. கடுகு, கடலைப்பருப்பு, 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகா சேர்த்தி பொரிஞ்சதுக்கப்புறம் இதோட சேர்த்திடலாங்க. இப்போ சூடான சாப்பாடு கூட இந்த துவையல் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லான ரெசிபிங்க. அந்த கற்பூரவள்ளியோட ஸ்மெல் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.